ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் ஆருத்ரா தரிசனம் பார்க்க தான் கிளம்பியாச்சுங்க. நான் ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் இணைஞ்சேன். அது என்னமோ தெரியலங்க, எனக்கு எங்கேயாச்சும் போகணும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன், கோவில் ஃபங்க்ஷன் அப்படின்னா மொபைலில் அலாரம் வைப்பேன். ஆனால் அலாரம் வச்சாலும் எனக்கு என்னமோ நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வராது. அது ஏனே தெரியலங்க. டயத்தை பார்த்து அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் எழிஞ்சிருவேன். அதிலே ஸ்பெஷல் இந்த ஆருத்ரா தரிசனம்னா நான் எப்பொழுதுமே மிஸ் பண்ணவே மாட்டேன். காலையிலேயே ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் எழுஞ்சி கிளம்பி தரிசனம் பார்க்க போயாச்சு. இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைமாக என் பையனை அழைச்சிட்டு போகிறேன். எப்பொழுதுமே நாங்கள் மட்டும்தான் போவோம். ஏன்னா அன்னைக்கு ஸ்கூல் டேஸாக இருக்கும், இந்த மாதிரி ஏதாச்சும் ரீசன் இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம சாமி கும்பிட்றது அவ்வளோ கூட்டம். அந்த கூட்டத்தில் பசங்களை அழைச்சிட்டு போகிறதுலாம் ரொம்பவே கஷ்டம். நான் எப்போ போனாலும் தரிஸ் ஒரு டைம் தான் அபிஷேகம் இந்த மாதிரி அபிஷேகத்தை பார்த்துருக்கேன். மற்ற வருஷங்கள் எல்லாமே நான் தரிசனம் தான் பார்த்துருக்கேன். தரிசனம் வந்து எப்படின்னா நம்ம காலையிலேயே ஒரு ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பி போய் அங்கே உக்காந்தாதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லும் ஒரு பிளேஸில் நம்ம உக்காந்துட்டா தான் அவரை பார்க்க முடியும். ஏன்னா ஈவ ஒரு மதியம் ஆக ஆக கூட்டம் வர வர ரொம்ப கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா மெயின் டோர் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. வெளியில இருந்தும் கூட உள்ளே வர முடியாது. அதனால் நம்ம காலையில் போயிட்டு ஒரு பிளேஸில் அந்த இடத்துல நம்ம இருந்துட்டோன்னா உக்காந்துட்டோன்னா எப் சாமி வர வரைக்கும் நம்ம அந்த இடத்துலையே தான் இருக்கணும். அப்படிங்கும்போது பசங்களெல்லாம் அழைச்சிட்டு போகிறது ரொம்பவே கஷ்டங்கிறதுனால நான் பசங்களெல்லாம் பையனை அழைச்சிட்டு போக மாட்டேன் எப்போதும். ஆனால் இந்த வாட்டி லீவில் இருக்கிறதுனால அவனையும் அழைச்சிட்டு போனேன். ஆனால் ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சுங்க. ஆனால் கூட்டத்துலேயும் அந்த ஐயனை நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. ஆனால் ஒரு வழி ஆயாயிடுச்சு சாமி கும்பிடக்கட்டியும். ஃபஸ்ட் டைமாக என் பையனும் சேர்ந்து வந்து சாமி கும்பிட்டது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரங்க எப்பொழுதும் கிரிவலம் போயிட்டு வருவாங்க. போயிட்டு வந்துட்டு அப்படியே டைரெக்டாக நாங்கள் கோவிலுக்கு வந்துடுவோம். ஆனால் இந்த டைம் அவங்களால கிரிவலமும் போக முடியல. தரிசனமும் ஈவினிங் அவங்களுக்கு அர்ஜென்ட் ஒர்க்கு கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால தரிசனமும் அவங்களால அந்த அந்த அளவுக்கு ஃபுல் டே கோவிலில் இருக்க முடியாதுங்கிறதுனால காலையிலே போய் அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அபிஷேகத்தையும் பார்த்துட்டோங்க. நடராஜரை மூ மூலஸ்தானத்தில் இருக்கிறவங்களை எடுத்து தான் வெளியில் வந்து ஒரு மண்டபம் அதில் வெளியில் வச்சு தான் அபிஷேகம் நடக்கும். அவர் வருஷத்துக்கு ரெண்டு டைம் வெளியில் வருவார்னு சொல்லுவாங்க. அப்போ அபிஷேகம் முடிச்சுட்டு அவங்கள அந்த மண்டபத்திலே வச்சுருவாங்க. ஈவினிங் வந்து ஈவினிங் வந்து விநாயகர் இந்த மாதிரி அஞ்சு, அது சரியாக எனக்கு தெரியல, அஞ்சு சாமிங்க எல்லாருமே சேர்ந்து இவங்கள அவங்க சீர் கொடுத்து அழைக்கிறதுக்கு போவாங்க. அந்த டைமிங்லாம் நம்ம இருந்தால் அங்கே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்கும். இவங்களுக்கு போட்டுக்கிற அலங்காரம் பண்ணுற நகைகள் எல்லாமே வரிசை எடுத்துகிட்டு போய் அவங்க அழைச்சிட்டு வருவாங்க.
தரிசனங்கும் போது ஏதோ சாமி வந்துட்டாங்க, ஏதோ சாமி வந்துட்டாங்கங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஈவினிங் எப்படி இருந்தாலும் ஒரு ஆறு ஆறரை ஆகிடும். வந்து பார்த்தா அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாருங்க. அந்த சங்கு சவுண்டு எல்லாமே சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருப்பாங்க. இந்த வருஷம் தரிசனத்தை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஆனால் காலையில் அம்மா தாயாரையும் ஐயனையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே ரிட்டர்ன் வரும்போது கிளைமேட் இன்றைக்கி சூப்பராகவே இருந்துச்சு. அப்படியே இந்த கொள்ளிடம் ஆறு இருந்துச்சுங்களா, அந்த இடத்துல ஃபோட்டோஸ் தம்பி சொன்னாமா இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாமா பாருங்கம்மா சூப்பராக இருக்குன்னா. சரிப்பான்னு சொல்லிட்டு நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே ரெண்டு பேரும் வாக்கிங் வந்தவங்க அவனை இப்படி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.